சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டைலு அரை நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு இது எனக்கு வந்த ஒரு ஆர்டருங்க. பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வந்த ஆர்டர். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரை நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவி முதல் நாளே உணர வச்சுருக்கேன். ஈரப்பசம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம் மூணு ஸ்பூனு, கடுகு மூணு ஸ்பூனு, இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு ஒரு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், மிளகாய், வத்த மிளகாய். இந்த மிளகாய் வந்து நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க ஊறுகாய்க்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி வாங்கி அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பிறகு ஒரு அட்டகாசமான ஒரு ஊறுகாய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடுகை வறுத்தெடுத்துக்கலாம். கடுகு சூடு ஏறினா போதும். கடுகு வறுத்தோன்னா வெந்தயம் வறுத்துக்கலாம். மிளகாவுமே வறுக்கணும். ஆனால் மிளகா நம்ம நான் ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுட்டேன். நீங்கள் அப்படின்னா மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது கடுகு நல்லா சூடு ஏறிட்டும். இப்போது வெந்தயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வறுக்கும்போது பார்த்து வருங்க, சூடு ஏறினா போதும். அது பொரிஞ்சு செவந்தி அந்த மாதிரிலாம் வந்தால் ஊறுகாய் கசப்பெடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப தேவைப்படும் பாருங்க. நான் செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய். நான் வினிகர் எப்போவுமே சேர்க்கறதில்ல. நல்லா வருங்க உங்களுக்கு. ஆண்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வரும் நல்லா. நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஈரக்கரண்டியும் அதில் போட்டு வைக்கக்கூடாது. வேண்டியதை எடுத்துட்டு அது ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டி வைக்கணும். இப்போது எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு தாளிச்சுக்கலாம். அப்புறம் பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தாங்க இதுக்கு பெஸ்ட்டு. கல்லுப்பை வந்து வறுத்துட்டு நான் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளே இது காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ நம்ம கடுகை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. அதோட கடுகு வெடிச்சோன்னா பூண்டு சேர்க்கலாம். இப்போது கடுகு ஒரு புறம் வெடிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கோங்க, ஈஸியாக வெந்து வந்துடும். பூண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பூண்டோடு பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, மீடியம் சைஸ் இஞ்சியை வந்து நறுக்கி பொடியாக வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பூண்டு சேர்க்குறோம். அரை நெல்லிக்காய் உங்களுக்கு அவ்வளோ உடலுக்கு நல்லது செய்யும். இது ஆந்திரா ஸ்டைல் ஊறுகாய் தான். நல்லா இந்த இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. நம்ம எடுத்து வச்சது நெல்லிக்காய்களை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுங்க. ருசி அபாரமாக இருக்கும். சாதத்தில் போட்டு கூட நீங்கள் கலக்கி சாப்பிடலாம், அந்த அளவு இருக்கும் இந்த ஊறுகாய். சிம்மில் வச்சு பண்ணுங்கள். இப்போ ஹையில் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு வந்து வெந்தும் வேகாமல் இருக்கும். கலர் மாறி வருங்க நெல்லிக்காய். இதை நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது வதங்கிட்டு இருக்கும்போது பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கரைச்சி சேர்க்குறேன். நீங்கள் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது தான் நம்ம இந்த வத்த மிளகா சேர்க்கணும். இப்போ சேர்த்தா அந்த வத்த மிளகா பிஞ்சு வந்துடும். சிம்மில் வச்சு வதக்குங்க. பக்கத்துலேயே இருந்து நடுவில் நடுவில் கிளறி கொடுங்க. பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச வத்த மிளகாயை சேர்க்கலாம். அது வதங்கி வரணும். இந்த காம்போடு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆ இப்போ பாருங்கள், வதங்கி வந்தாச்சு. நான் இங்கே வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு வந்து அதாவது நம்ம அளவு எப்படின்னா, நான் வந்து இது ஒரு கப்பு இருந்ததுங்களா, நான் நாலு கப்பு சேர்க்க போகிறேன். அதாவது நாலு குழிக்கரண்டி. நல்ல காரசாரமாக இருக்கும்.
அதோட ஒரு குறுக்கரண்டி காஷ்மீர் சில்லி. இது காரம் ஜாஸ்தி அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஆந்திரா ஸ்டைலுன்றதால இது காரம் இருக்க தான் செய்யும். இப்போது புளி தண்ணி, ஏன்னா இதோடய சேர்த்து நீங்கள் வத வதக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தீஞ்சிரும், கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் புளி தண்ணி ஊற்றி இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்படியே அதை பச்சை வாடை போக கொஞ்சம் வதக்கி கொடுங்க. நம்ம இதுக்கு இன்னும் உப்பு சேர்க்கல. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கும் போதும் உப்பு சேர்த்துக்கல. மூணு ஸ்பூன் போடுறேன். கல் உப்பு தான் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்ச கடுகு தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் எல்லாமே அதை எடுத்துக்கிச்சு. இப்போது கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாம் கலந்து கொடுத்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கலந்துட்டு உப்பு இப்போ தானே போட்டோம், கரைஞ்சிருக்காது. நல்லா கலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே திட்டமாக இருக்குது. இப்போ இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாம் இன்னும் நல்லா பிரிஞ்சு வரட்டும். லைட்டாக தான் ஓரத்தில் வந்திருக்கு, அதை நல்லா பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த மாதிரி ப்ராசஸ் படி பண்ணிங்கன்னா ஊறுகாய் ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கணும் எண்ணெய். ரெண்டு நாள் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் பாட்டிலில் அடைக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்க எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரும்.
பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான சுவையில் ஆந்திரா ஸ்டைலில் அரைநெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இதை நான் சொன்ன மெத்தட் படி செஞ்சு பாருங்கள். ஊறுகாய் கண்டிப்பாக கெடாது. நன்றி, வணக்கம். சுவையில் அரை nalikai ஊறுகாய் சுவையும் நல்ல அட்டகாசமாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைல் அரைநெல்லிக்காய் ஊறுகாய்.